குரு பகவான் வந்து கடகராசியில் வக்ரமாகக்கூடிய காலகட்டம். இந்த வக்ரகதியில் அமையக்கூடிய குரு பகவான் வந்து 4 ராசிகளுக்கு வந்து சிறப்பான பலன்களை தரக்கூடிய அமைப்பிலும் இருக்கார். அதே சமயம் வந்து பாதகமான நிலையிலும் கொடுப்பார். ஒரு ஜாதகருக்கு குரு பகவான் கொடுக்கணும் அப்படிங்கிற நிலையில் வந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக 14 வருட காலகட்டங்களில் சிறப்பான பலன்களை வாரி கொடுத்துருவார். குரு சாதகமாக இல்லாமல் அஸ்தமனமாகியோ இல்லை பகை கிரகங்களுடைய சாரம் பெற்றோ இல்லை குரு அஸ்தமனமாகியோ நீசமாக இருந்துச்சு அப்படின்னா கொடுக்க வேண்டிய பலன்களுக்கு பதிலாக மாறாக பலவிதமான இன்னல்களையும் நெருக்கடிகளையும் சமாளிக்க முடியாத நெருக்கடிகளையும் கொடுத்து பிரச்சனைகளை கொடுத்து என்ன வாழ்க்கை வாழ்கிறோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து அந்த பலம் அந்த பாவகம் செயல்பட ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த குருவினுடைய பார்வை வந்து நமக்கு எப்படி இருக்குங்கிறத பொறுத்தும் அதனுடைய ஸ்தான பலத்தை பொறுத்தும் அதனுடைய நட்பு பலன்களை பொறுத்தும் உங்களுக்கு அந்த பலன்கள் எல்லாம் வந்து சேரும். ஸோ பொதுவான பலன்களை வக்கரமடையுது அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பொதுவான பலன்கள் வந்து உங்களுக்கு பொருந்துமா அப்படிங்கிறத பார்க்கும்போது உங்கள் ஜாதகத்தில் குருனா குரு தசை இல்லை குரு புத்தி இல்லை அப்படின்னா தனஸ்தானத்திலையோ லாபஸ்தானத்திலையோ கேந்திரத்திலையோ திரிகோணத்திலையோ குரு பகவானுடைய அமைப்பு சாதகமாக இருந்து வலுவாக இருந்துட்டார் அப்படின்னா கண்டிப்பாக இந்த பலன்கள் உங்களை வந்து அடையும். அப்போ இந்த நவம்பர் 11 அன்று மாலை 6:31 மணிக்கு வக்கர பயிற்சி அப்படின்னு நம்ம சொல்லப்படக்கூடிய அமைப்பு. இதில் குரு பகவான் வந்து மேஷத்துக்கு எந்த மாதிரி பலன்களை தருகிறார் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த மேஷத்துக்கு வந்து 9 மற்றும் 12வது வீட்டிற்குரிய அதிபதியாக இருக்கக்கூடிய அமைப்பாக வரக்கூடிய அமைப்பானது 4வது வீட்டில் வக்கர பயிற்சி அடையக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த காலகட்டமானது மேஷராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் பொறுத்த வரைக்கும் விட்டு கொடுத்து போயிருங்க. ஸோ அந்த வாக்குவாதம் அப்படிங்கிறது வேண்டாம். இந்த ஃபாரின் ட்ரேடர்ஸு, வெளிநாடு இன்வெஸ்ட்மெண்ட்டு, வெளிநாட்டிலேருந்து யாராவது ஒருத்தங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்கிறாங்க, பிஸ்னஸுக்கு பார்ட்னர்ஷிப் ஆகிறது, இந்த மாதிரி எல்லாம் சொல்லியிருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் நிதானித்து கடைபிடிப்பது நல்லது. இந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கான்சன்ட்ரேட் பண்ணி அடுத்தடுத்து வரக்கூடிய காலகட்டங்களை உங்கள் வேலைகளில் கவனத்தை செலுத்தி ஆசைகளுக்கும் பேராசைகளுக்கும் இடம் கொடுக்காமல் உங்களுடைய குறிக்கோளை நோக்கி செயல்பட்டு பல திட்டங்களை தீட்டி கடுமையாக உழைத்தால் கண்டிப்பாக மேசராசிக்காரர்களுக்கு வெற்றி உண்டு. உங்களுடைய பார்ட்னர் லைஃப்லேயும் சரி, இல்லை லவ் அஃபேர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருந்தாலும் சரி, மேஷராசிக்காரர்கள் கொஞ்சம் நிதானித்து எல்லா விஷயங்களும் செயல்படுத்துங்க. நல்ல காலகட்டம் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஸோ குரு வந்து யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாதுன்னு தெரியாமல் கொண்டு போய் நீங்கள் நம்பி பணத்தெல்லாம் இழக்க வேண்டாம். உடல் நலத்தை வந்து கண்டிப்பாக கேர் பண்ணுங்கள், அது மிக முக்கியம். அதே போல் நான் வந்து ஹார்ட் ஒர்க் பண்ணுறேன், என்னால் நான் வந்து ஜெயிக்க போகிறேன், நான் முன்னாடி நிறைய விஷயங்களை செய்ய போகிறேன்னு சொல்லிவிட்டு எல்லாத்தையும் தலையில் தூக்கி போட்டு சுமக்காதீங்க. ஒரு ஒரு விஷயத்தை செய்து முடித்து கொண்டு வாருங்கள். பல்லுகளை சுமை தேவையில்லாத பலு சுமையை உங்கள் தலையில் ஏற்றி வச்சுக்க வேண்டாம். வாகனம் ஓட்டும் போது கண்டிப்பாக கவனமாக இருக்க வேண்டியது மேஷராசிக்காரர்களால் சொல்லப்படக்கூடிய விஷயம். அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசி வந்து மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது வீட்டில் குரு பகவான் வக்கர பயிற்சி அடையக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால பல்வேறு வகையான பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய காலகட்டம், அதாவது வாக்கு ரீதியாக சந்திக்கக்கூடிய ஒரு காலகட்டம். திருமண வாழ்க்கையில் அவர்கள் சில பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்குது. வாழ்க்கை துணையுடன் தவறான ஒரு புரிதல்கள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம், கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய காலகட்டம். இது இந்த மாதிரி ஆப்ரேட் பண்ணி கொடுக்கும். கருத்து வேறுபாடுகள், வாக்குவாதங்கள்லாம் ஏற்படக்கூடிய காலகட்டம். ஸோ இது போன்ற சூழ்நிலைகள்லாம் கொஞ்சம் பொறுமையாக நிதானித்து கடைபிடித்து அதை பாஸ் பண்ணி நம்ம கடந்து போகணும். ஸோ அதனால் எனக்கு தெரியும் அப்படிங்கிற மனப்பான்மையோட மிதுனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த R&D பண்ணுறது, நிறைய ஆராய்ச்சிகளை பண்ணுறது, அது எப்படி இது எப்படின்னு சொல்லி வாக்குவாதம் பண்ணி அந்த விஷயத்தை வந்து அவங்களுக்கு கிளாரிட்டி கிடைக்காம அவங்க போட்டு பிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதனால் அதை வந்து கொஞ்சம் நீங்கள் கம்மி பண்ணிக்கணும். எந்த பிரச்சனைகளுமே கொஞ்சம் சுமூகமாக பேசி தீர்க்கிறதுக்கு உண்டான வழிகளை பாருங்கள். அதே மாதிரி குழந்தைகளை பற்றின ஒரு ஏக்கம், அதாவது இவங்க இப்படி இருக்காங்களே, இவங்க இந்த மாதிரி வேலைகள்லாம் செய்கிறாங்களே அப்படிங்கிற ஒரு இதை கொடுக்கும். மொத்தத்தில் இவர்கள் வந்து தனிப்பட்ட தொழில் மற்றும் வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து கொஞ்சம் நல்லா இருந்தாலுமே கூட தனிப்பட்ட வாழ்க்கையில் கொஞ்சம் சில விஷயங்களை கொஞ்சம் பார்த்து தான் கவனித்து வார்த்தைகளை விட வேண்டும். அதாவது வீட்லேயும் சரி, வெளிலேயும் சரி, பழகக்கூடிய இடத்துலையும் சரி, இந்த வார்த்தைகளை கத்தி மாதிரி கரெக்டாக பிரயோகப்படுத்தணும். இல்லை அப்படின்னா உங்களுக்கு அது பிரச்சனையாக திரும்பும். அதுக்கு அடுத்தா வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது கடகராசி. கடகராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் வந்து முதல் வீட்டில் வக்கரகதி ஆகும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த வாக்குவாதங்கள் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். கூடுமான வரைக்கும் பேச்சு குறைச்சிருங்க. என்னமோ பேசிட்டு போட்டு, என்ன யார் நம்மளை பற்றி என்ன வேணால் என்ன வேணால் சொல்லிட்டு போகட்டும், நீ பாட்டுக்கும் பேசிகிட்டு நான் பாட்டுக்கு என் வேலையை பார்க்குறேங்கிற அந்த கான்சன்ட்ரேட்டில் போயிட்டே இருங்க. அதே போல் விபத்து சம்மந்தப்பட்ட விஷயங்கள், வண்டி வாகனம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஜாக்கிரதையா இருங்க. எப்போ வண்டியை விட்டு விட்டு வெளியே எடுத்துகிட்டு போனாலும், ரொம்ப லாங் டிரைவ் போனாலும் இந்த எலுமிச்சம்பழத்தை வந்து நீங்கள் அம்பாளுடைய பாதத்தில் வச்சு அதை வந்து பலி கொடுத்துட்டு போங்க. இல்லை தேங்காய் உடைச்சிட்டு போங்க. பக்கத்தில் அம்பாள் கோயிலை தரிசனம் பண்ணிட்டு போங்க. பிள்ளையாருக்கு தேங்காய் உடைச்சிட்டு போங்க. இதெல்லாம் ரொம்ப மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடியது. கவனமாக வண்டி வாகனங்களை இயக்குவதற்குண்டான வேலையை பாருங்கள். திருமணங்களை பொறுத்த வரைக்கும் என்ன, அமைதியாக ஆடம்பரம் இல்லாமல் என்ன விஷயங்களை நீங்கள் வந்து திருமணத்துக்காக பிளான் பண்ணி வச்சுருக்கீங்களோ ரொம்ப கிராண்டாக பண்ணி பெரிய லெவலில் காட்டணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பெல்லாம் விட்டுட்டு சிம்பிளாக நல்லபடியாக திருமணம் நடக்கணுங்கிற அந்த அமைதியோட அமைதியை பேணி காத்துங்கள். நிச்சயமாக நல்ல மாற்றம் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இது வந்து ரொம்ப கிராண்டாக நிறைய பேர்கிட்ட சொல்லிக்கிட்டு நிறைய தம்பட்டம் அடிக்கும்போது என்ன பண்ணும் அப்படின்னா, தேவையில்லாத சில வாக்கு வாதங்கள்லாம் பேசாமல் தேவையில்லாத வார்த்தைகள்லாம் பேசி அதை பிரிக்க விட ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வந்து அவாய்ட் பண்ணிவிடுங்க. அதே போல் அடுத்தவர்களுடைய உணர்வுகளை வந்து புண்படுத்தாமல் அடுத்தவர்களை வந்து மதிக்க கற்றுங்க. ஆரோக்கியத்திற்கு முன்னுரிமை அளிப்பது மிக முக்கியமாக சொல்லப்படக்கூடியது. இந்த காலகட்டம் உங்களுடைய உடல்நலத்திலும் மனநலத்திலும் பேசுவதிலும் ரொம்ப மிக முக்கியமாக கவனமாக இருக்க வேண்டிய ராசியாக சொல்லப்படக்கூடியது கடகத்துக்கு சொல்லப்பட வேண்டியது. அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசியாக வரக்கூடியது வந்து பார்த்திங்கன்னா கடகராசி. சரி, மகர ராசி. மகரத்தினுடைய அமைப்பில் வந்து பார்க்கும்பொழுது வீட்டில், அதாவது ஏழாம் வீட்டில் குரு பகவான் வக்கர பயிற்சி அடையக்கூடிய காலகட்டம் திருமண விஷயத்தில் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரக் ஆகிறது, அலைன்ஸ் கிட்ட வந்து தள்ளி போகிறது, அதே போல் நான் நிறையா பார்த்துக்கிட்டே இருக்கேன், பட் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது. திருமண விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும் போது இந்த காலகட்டத்தில் உங்கள் திருமண வாழ்க்கையில் பல சிரமங்களை கொஞ்சம் சந்திக்க வேண்டிய காலகட்டமாக இருக்கிறதுனால விவாதங்கள் பெரும்பாலும் பிரச்சனை மற்றும் பிரிவுக்கு வந்து வழிவகுக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. ஸோ அதனால் மகர ராசியை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் விவாதங்களை தவிர்த்து விட்டு, நான் நிறைய மகர ராசிக்காரர்களுக்கு சொன்னது அதுதான். ஸோ தேவையில்லாத விஷயங்களை மண்டையில் போட்டு குறைச்சிக்கிட்டு அடுத்தவங்களுக்கு எல்லாத்துக்கிட்டும் பதில் சொல்லிக்கிட்டு அப்படி வாழ்க்கையை நகர்த்தணும்னு பார்க்காதீங்க. இப்போ இந்த டைமுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் மனதில் கவனத்தை செலுத்தி அதுக்குண்டான விஷயத்தை மட்டும் அடியெடுத்து வைத்து முன்னோக்கி செல்லுங்கள். உங்களுக்கு பிடிக்காத விஷயங்களை வந்து யாராவது உங்களை வந்து செய்ய செய்யன்னு சொல்லி கட்டாயப்படுத்தினா கண்டிப்பாக அதெல்லாம் செய்யாதீங்க. உங்களுக்கு என்ன தெரியுமோ அதை மட்டும் செய்யுங்க. என்ன வந்து சொல்ல தெரியுமோ அதை மட்டும் சொல்லுங்கள். எக்ஸ்ட்ரா லூஸ் டாக்கிங்லாம் வந்து எதுவும் பேசாதீங்க. அன்னெசரி கமிட்மெண்ட் யாருக்கும் கொடுத்து நீங்களே மாட்டிக்காதீங்க. அது பலவிதமான பிரச்சனைகளை கொடுத்துரும். சாதகமான காலகட்டம் இல்லாத பட்சத்தில் கொஞ்சம் பொறுமையாக இருந்து தான் கவனத்தை சொல்லி நடந்து பிரச்சனைகளை தீர்த்து கொண்டு வரணும். அனைத்து முயற்சிகளும் வந்து கொஞ்சம் தடைகள் கொண்டு போகிறதுனால கொஞ்சம் இந்த காலகட்டம் வந்து ஜாக்கிரதையாக இருக்கணும். இப்போ பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மகரத்துக்கு வந்து ஏற்கனவே பல பிரச்சனைகளை சந்திச்சுக்கிட்டு பல விதமான தடைகளை சந்தித்து பல விதமான கஷ்டங்களை சந்தித்து வந்துட்டுருக்காங்க. இப்போ இதில் வந்து லக்னாதிபதி நல்லா இருந்துட்டான் அப்படின்னா சில நேரத்திலலாம் தப்பிச்சு வெளியே வந்துடுவாங்க. இதில் லக்னாதிபதியும் மறைஞ்சு குரு தசையும் நடந்து குருவும் மறைஞ்சு போய் லக்னாதிபதியும் மறைஞ்சு போயிட்டாங்க அப்படின்னா அவங்களெல்லாம் பாருங்கள் நிறைய ஒரு கிரஷ்டை ஓடிக்கிட்டு இருக்கும். லக்னாதிபதியும் கெட்டு, தசாநாதனும் கெட்டு, புத்திநாதனும் கெட்டு, குருவினுடைய பலம் இல்லாமல் யாருடைய ஜாதகங்களாக இருக்கோ பாருங்கள், அவங்கெல்லாம் கையில் பணம் தங்காது, வந்த பணம் நிற்காது, வந்து வர்ற பணம் எங்கே போகுதுன்னே தெரியாது. திருப்பி பணம் பணம் பணம்னு அலைஞ்சிக்கிட்டே இருப்பாங்க, ரொட்டேஷன் ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்க கையில் பணமே பணம் தங்காத ஒரு சூழ்நிலை ஓடிக்கிட்டே இருக்கும். இப்படி பல விதமான பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருப்பார்கள். ஸோ இவர்களெல்லாம் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாகத்தான் இந்த காலத்தை கடத்தி கொண்டு வர வேண்டும். ஸோ இந்த மகரம், அதே போல் மிதுனம், மிதுனம், அதுக்கப்புறம் கடகம். ஸோ இவர்களெல்லாம் நான் சொன்ன மாதிரி இந்த வக்கரகுரு பயிற்சியானது நல்லது பண்ணுமா அப்படின்னு கேட்டால் சில ராசிகளுக்கு வக்கரமாவது சிறப்பு. இப்போ எந்தெந்த ராசியெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கணும் அதை மட்டும்தான் நான் பேசியிருக்கேன். அப்போ மீதி இருக்கிற ராசிக்காரர்களாம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறது அவர்களுடைய சுயஜாதகத்தில் அந்த குரு பகவானுடைய நிலை, கிரகங்களுடைய இணைவு, கிரகங்களுடைய பார்வை, இதுதான் ரொம்ப மிக முக்கியம். ஸ்பெஷலாக அந்த குருவை வந்து அவர்கள் வந்து நல்ல செய்யக்கூடிய நிலையில் இருக்கணும். யோகாதிபதியாக இருந்துட்டார் அப்படின்னு நல்ல மாற்றத்தை கொடுத்துருவார். இல்லை பாதகாதிபதியாக இருக்கார், அஸ்தமனத்தில் இருக்கார், நீசத்தில் இருக்கார் அப்படின்னா நல்லா வச்சு வெளுத்து விட்டுருவார். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த பயிற்சி பலன்கள்லாம் தயவு செய்து கேட்காதீங்க. இது ஆஹா ஓஹோன்னு வந்துடும், அந்த இன்னும் ஒரு வருஷம் கழிச்சு பெரிய லெவலில் கோடீஸ்வரில் பெரிய லெவலில் பணம் கொட்டும், இதெல்லாம் தயவு செய்து விட்டுருங்க. அந்த மாதிரிலாம் அமைப்பெல்லாம் கிடையாது. உங்களுக்கு உங்களை கிரகங்கள் உங்களுக்கு எப்படி உங்களுக்கு பதிக்கப்பட்டிருக்கோ அதை பொறுத்து தான் உங்களுக்கு அந்த விதி வேலை செய்யும். அந்த கிரகங்கள் உங்களுக்கு அதுக்கு மாதிரி ஆளுங்களை அமைச்சு கொடுக்கும், சூழ்நிலை அமைச்சு கொடுக்கும். பயிற்சி பலன்கள் எல்லாம் பெரிய லெவலில் வந்துருச்சு அப்படின்னா யாரும் வந்து இந்த கிரகங்களே பார்க்க மாட்டாங்க. எல்லாம் வந்து இப்போ வெறும் பயிற்சியிலே உட்காந்துக்கிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஒவ்வொரு பயிற்சி பலனும் உங்களுடைய ஜாதக பலன் அல்ல அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் சுய ஜாதகத்தில் கிரகங்கள் உங்களுக்கு எப்படி விதிக்கப்பட்டிருக்கோ அதை நோக்கித்தான் உங்களுடைய பலன்களும் கிடைக்கும் என்று சொல்லி அடுத்த பதிவில் வேறு இணைவு பற்றி சிறப்பாக பேசலாம். இப்போ அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளில் வந்து எல்லா கிரகங்களுடைய இணைவுகளை பற்றியும் உங்களோட தாத்பரியங்களை பற்றி நான் தெளிவாக அடுத்தடுத்த வீடியோவில் கொடுக்குறேன். இணைந்திருங்கள். நற்பவி நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குரு.